இப்போ இங்கே அதிகமாக விவாதிக்கப்படுறது ஒரு காலகட்டத்தில் அதிமுக தென் மாவட்டங்களில் வலுவாக பல சமூகங்கள் பெருத்த அளவில் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தது. இன்னைக்கு அது சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற கருத்து பரவலாக பேசப்படுது. அதிமுக ஆதரவாளரா இபிஎஸ் ஆதரவாளரா எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். அதாவது மேற்கை உள்ளடக்கிய 4 திசைகளிலும் இன்றைக்கு அதிமுக பேசப்படுகிறது.
ம் ம்
அதிமுகவுடைய பொதுச் செயலாளரை தமிழகம் இன்றைக்கு ஆறத்தழுவி வரவேற்கிறது.
ம்
இப்ப தென் மாவட்டம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் 80களில் தொடங்கிய அந்த அலை இன்று இபிஎஸ் புயலாக மாறி இருக்கிறது.
ம்
இன்றைக்கு
மக்கள் வந்து இன்னைக்கு திமுக என்னென்ன பண்றாங்க, இந்த திமுக ஆட்சி எந்த அளவுல மக்கள் விரோத ஆட்சியா இருக்குங்கிறது தமிழக மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பை இன்றைக்கு இந்த அரசு சந்தித்திருக்கிறது.
ம்
இப்ப அதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கு அதிமுகவிற்கு மக்கள் ஆதரவு கூடியிருக்கிறது.
ம்
இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ம்
இப்ப மரியாதைக்குரிய இதற்கு முன் பத்திரிகையாளர் பேசினாங்க, அதாவது மதுரையில வந்து அவங்க மாநாடு நடத்தல, மதுரையில அதிமுக தான் முதல் மாநாடு, ஐயா எடப்பாடியாரோட தலைமையில மாநாடு நடந்தது.
ம்
இப்படிலாம் பேசவே இல்லைங்க.
அதற்கு பிறகுதான் எல்லா கட்சிகளும் இங்க மாநாடே நடத்தி இருக்கிறாங்க.
ம்
அதுக்கு பிறகு ஒரு சாதி என்ற ஒரு சங்குக்குள்ள அதிமுகவை அடைக்க முயற்சி பண்றாங்க, அது முற்றிலும் தவறு.
இல்ல, ஒரு சின்ன விஷயம், நீங்க அந்த மாதிரி மாநாடு நடத்துனதுக்கு பிறகுதான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது.
சாதி சமயமற்ற இயக்கம் அதிமுக.
தென் மாவட்டங்கள்ல பெருத்தளவிலான சேதத்தை சந்தித்த ஒரு கட்சியா அதிமுக இருந்ததா இல்லையா?
அதாவது தேர்தல்கள்ல இன்றைக்கு திமுக நடந்து, அதாவது திமுக மிகப்பெரிய கூட்டணியோட சந்திச்சது, பல்வேறு பரப்புரையில நிறைய மக்களுக்கு வாக்குறுதிகள் அறிவிச்சாங்க.
ம்
அது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தனித்தன்மையோடு அதிமுக களம் கண்டது. அதனால இந்த தேர்தல்கள்ல வந்து அவங்க பின்னடைவை சந்திச்சுட்டாங்க. அதனால சட்டப்பேரவை தேர்தலில் அவங்களுக்கு வந்து சதவீதம் குறைஞ்சு போயிடும், அது மாதிரி எல்லாம் கருத்தே கிடையாது.
ம்
மக்கள் இன்றைக்கு ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது, இந்த அரசுக்கு எதிராக ஒரு புரட்சி வெடித்திருக்கிறது.
ம் ம்
நீங்க வந்து மதுரையில நீங்க வந்து இன்னைக்கு 200 கோடி ரூபாய் இன்றைக்கு சொத்து வரி ஏழை எளிய மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டு இன்றைக்கு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமா இருக்கிற திமுக இன்னைக்கு வந்து எய்ம்ஸுக்கு என்ன அவங்க வந்து பண்ணாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
கூட்டணியில
அதே மாதிரி இந்த வாக்குறுதியில
இருக்கீங்க, அவங்க தானே செய்யணும்.
இல்ல, அதாவது கூட்டணியில செய்யறதுனாலும் நாடாளுமன்றத்துல இன்னைக்கு வந்து பெரும்பான்மையா இருக்கிற திமுக வச்சுதான் அந்த கேள்வியே கேட்கப்படும்.
ம் நீங்க செய்யற இடத்துல இருக்க கூட கூட்டணி வச்சிருக்கிறீங்க, மதுரையில எய்ம்ஸ் கொண்டு வாங்க, நீங்க நல்லாவே கேட்கலாமே.
அவங்க சொன்னாங்கல்ல,
அவங்க கேட்கறத விட அவங்க கேட்கட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல அதிமுக கடமையை செய்யும்
அவங்க கேட்கட்டும், அவங்க கேட்கணும், உரிமை சார்ந்த குரலை எழுப்பணும்.
இல்ல
உங்களுக்கு ரொம்ப ஈஸியாச்சே அது.
இல்ல, அதாவது அதிமுக மக்கள் பணி மக்கள் உரிமைகளை மீட்பதில் என்றைக்கு சலைச்ச இயக்கம் அல்ல.
ம்
நான் கேட்கறது என்னன்னா, தாமிரபரணிக்கு நீங்க முதலமைச்சர் சொன்னாங்கல்ல, வைகை நதி திட்டங்கள் மூலமா மிகப்பெரிய அந்த ஏரியாவை சுத்தி இருக்கிற விவசாயிகள் வந்து பசுமை அடைஞ்சிருவாங்கன்னு சொன்னார்ல, என்னாச்சு?
ம் ம்
இப்ப எல்லாமே பகல் கனவு, பொய் வேஷம்.
ம்
நீங்க வந்து வாக்குறுதின்ற பேர்ல தமிழக மக்களை மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் வந்து நீங்க பண்ணி வாக்குகளை வாங்குனீங்க.
ம் ம்
அதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க போற நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு.
ம்
எல்லாம் வெற்றி செய்தி தான். நெறியாளர் கேட்டீங்க, இப்ப துப்புரவு பணியாளர் என்ன இப்ப வந்து தனியார் மயமாக்குனதா, அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
இன்றைக்கு வந்து சம்பள ஊதியத்தை தான் அவங்க கேட்கறாங்க.
அதான் பிரச்சனையே
ம் ம் ம்
22 ரூபாய் சம்பளம் வாங்கினவங்களுக்கு 16 ரூபாய் சம்பளம் கொடுக்கறது நியாயமா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க.
ம்
சம்பள முரண்பாடு இன்னைக்கு பிரச்சனையா இருக்குது. இந்த அரசுக்கு மனம் இல்ல.
ம்
மதியம் என்ன சொல்றாங்க, மதிவாணன் ஐயா சொல்றாங்க நீதிமன்றத்துல இருக்கு அதனால நான் பேசலன்னு.
ம் ம்
ஏன் உங்களுக்கு மனசு இல்லைன்னு சொல்லுங்க.
சரி,
நீங்க அதாவது துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு ஊதியம்
இல்ல பிரச்சனை. சீனிவாசன், சீனிவாசன் பிரச்சனை இல்ல
சரி சரி சரி, வேற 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 தலைப்புக்கு போயிட வேண்டாம். ஓகே,
இல்ல இல்ல அதாவது இல்ல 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 ஊதியம் தான் இப்ப பிரச்சனை.
பிரச்சனை அது இல்லன்றாரு. பிரச்சனையே அதுதானே, நீங்க தானே கொடுத்தீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன் கொடுத்தீங்கன்னு பதில் சொல்லுங்க. எது ஊதியம் மட்டும் பிரச்சனை இல்லைன்னா தயவு செஞ்சு தெரிஞ்சு பேசுங்க, தெரிஞ்சு பேசுங்கன்ற பிரச்சனையா தெரிஞ்சு பேசுங்க.
ஊதியம் தான் பிரச்சனை, யார் ஒதுக்குனதுங்கிறது பிரச்சனை இல்ல. இந்த அரசு இல்ல,
சரி சரி மதிவாணன், ஓகே ஓகே,
நான் தெரிஞ்சுதான் பேசுறேன், நீங்க நல்லா கேளுங்க.
தெரிஞ்சு பேசல நீங்க.
இன்னைக்கு மக்கள் பிரச்சனைய
வாங்க நான் கூட்டின்னு போறேன்,
சரி.
இல்ல திமுக மக்கள் பிரச்சனைய பாக்குறது இல்ல.
வாங்க நான் கூட்டின்னு போறேன்.
ம் ம்
சார் ஒரு நிமிஷம் நான் பேசிடுறேன்.
ம்
மக்கள் பிரச்சனையை திமுக அரசு கையாளல. கூலி படத்துக்கு விமர்சனம் எழுதிட்டு இருக்கிறீங்க. இதுதான் அதாவது ஏழை எளிய மக்கள் என்ன
என்ன தலைப்பு, என்னங்க சம்பந்தமே இல்லாத
சரி, இருங்க இருங்க, அவர் முடிச்சிடட்டும், அதுக்கு போய் வந்துருவோம்.
கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்ல, ஏழை எளிய மக்கள் எந்த கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்ல.
சரி,
இன்னைக்கு எடப்பாடியார் அதிமுக பொதுச் செயலாளர் தமிழக மக்கள் மனசுல நிறைஞ்சிருக்கிறாரு.
ரைட். இல்ல, நீங்க சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, நானும் குறுக்கிடல.
இன்னைக்கு போற இடம் பூரா செல்வாக்கு.
இப்ப நம்ம தலைப்புக்குள்ள வந்துடலாம். இப்ப தென் மாவட்டங்கள்ல அதிமுக அதிக சேதாரத்தை சந்திக்குதுன்னு 2021ல இருந்து சொல்றாங்கல்ல, அந்த அரசனுடைய நிர்வாகம், நீங்க எடுக்கக்கூடிய அரசியல், அவங்கள அம்பலப்படுத்துறேன்னு சொல்றது ஓகே, அது நம்ம தினம் டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கான வாய்ப்பு ஹோல்டுங்கிறது தென் மாவட்டங்கள்ல எப்படி இருக்கு? அவ்வளவுதான்.
அதாவது 8 மாதம் இருக்கு தேர்தல் வருவதற்கு.
ம்
கூட்டணி எல்லா கட்சிகளும் தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அதிமுகவை பொறுத்தவரையும்.
ம்
அதனால கூட்டணி ஒரு பலமான கூட்டணி நிச்சயமா அமையும்.
ம் ம்
தென் மாவட்டங்கள்ல வாக்கு என்னைக்கு அதிமுகவுக்கு சரிவே கிடையாது.
21ல சரிஞ்சிருக்கேங்க, அதானங்க கேட்கிறேன் நானு.
இவர்கள் பொய் வாக்குறுதியா சார், அதாவது இவங்க கூட்டணி பலம் இவங்கள்ட்ட இருக்கு, அந்த அடிப்படையில இவங்க பேசுறாங்க.
ம்
கூட்டணி இல்லாம இவங்களால தேர்தலை சந்திக்க முடியுமா திமுகவால?
ம்
அதிமுக கூட்டணி இல்லாம தேர்தலை சந்திக்கின்ற இயக்கம்.
ம்
ஏன்னா அதனால அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இல்ல, அது சரிஞ்சிருச்சு, தென் மாவட்டங்கள்ல வாக்கு இல்லைன்ற அந்த கருத்துக்கு இங்க இடமே கிடையாது.
ஒண்ணும் இல்லைங்க, முஸ்தபா கேட்டார்லங்க, இப்ப நீங்க பலாப்பழ சின்னம் இரட்டை இலை சின்னத்தை வீழ்த்தி ரெண்டாவது இடத்துக்கு வருது ராமநாதபுரத்துல. பல இடங்கள்ல வந்து இப்ப 2 இடங்கள் தென் மாவட்டங்கள்ல 4வது இடத்துக்கு அதிமுக போகுது. ஏன் போகுது?
அதாவது இந்த தேர்தலில் வந்து ஐயா ஓபிஎஸ் மற்ற எல்லா கூட்டணி சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்டையும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து போயிட்டு தான் இருக்குது. அதனால ஓபிஎஸ் உடைய வாக்கு வங்கியை வச்சு அதிமுகவை வந்து கேலி பேசிடலாம் அல்லது வந்து ஒதுக்கி வச்சிடலான்ற கருத்து திமுக நினைக்குது. அது நடக்காது.
இப்ப ஓபிஎஸ் வந்தாதான் வாக்கு வரும்னு நீங்க மறைமுகமா ஒத்துக்கிறீங்க.
இந்த என்டிஏ கூட்டத்துல இல்ல, என்டிஏன்ற கூட்டணி வந்து மிக வலிமையா இருக்குது தமிழகத்தை பொறுத்தவரையும்.
சரி.
அதனால வந்து திமுக கூட்டணியை தக்க வச்சுக்க சொல்லுங்க.
ம்
ஏன்னா இன்றைக்கு ஆட்சி அலங்கோலத்துல இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் பேசுற கருத்து இன்னைக்கு வெளி அரங்கத்துல பொது அரங்கத்துல எப்படி பேசுறாங்க. இவங்க முலாம் பூசி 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 கூட்டணி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
சரி, இருங்க இருங்க, அவர் சொல்லட்டுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு மாற்றத்துக்கு தயாராயிட்டாங்க.
சரி
அதனால திமுக வந்து திமுக இட்டு கதைகள் கடந்த தேர்தலில் செங்கலை தூக்கிட்டு போய் வாக்கு கேட்டதெல்லாம் இனி நடக்காது.
சரி,
அதனால அதிமுக ஒரு வலிமையான இயக்கம்.
ம்
பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். அதாவது தென் மாவட்டத்தை பொறுத்தவரையும், அதாவது கடந்த புரட்சி தலைவி புரட்சி தலைவர் எப்படி அந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டினாங்களோ அந்த அளவுக்கு அதிமுக கூட்டணி இன்றைக்கு அதிக வாக்கு சதவீதத்தில் தென் மாவட்டம் மட்டும் இல்ல, மத்திய மாவட்டம் மட்டும் இல்ல, டெல்டா மாவட்டம் எல்லா தமிழகம் முழுவதும் கடுமையான வாக்கு வித்தியாசத்தில் இந்த 26 சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சி அமைக்கும்.
ம் ம் ம்
திமுக அப்படியே கனவு கண்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரி
மாதம் மும்மாறி மழை புலிதான் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். எங்க ஐயா மதிவாணன் ஐயா பேசிக்கிட்டு இருப்பாரு, அவர் அப்படிதான் பேசுவார். ஆனா நாட்டில் நடக்கின்ற கள யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல.
சரி சரி, ரைட்,
அதிமுகவுக்கு வாக்கு சதவீதம் தென் மாவட்டங்கள்ல வலிமையா இருக்குது.
கலை ஏதாவது சொல்லிடுறேன்.
இருங்க இருங்க.
மக்கள் வந்து திமுக அரசுக்கு எதிராக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தயாராயிட்டாங்க.
சரி, ஓகே.
மதிவாணன் ஐயாட்ட சொல்லி எங்க முதலமைச்சர் உங்க தலைவர்கிட்ட கருத்துக்களை சொல்லுங்க.
ம்
அதாவது அனைவருக்குமான அல்வா வந்து திமுகவால தயார் செய்யப்பட்டு தமிழக மக்களுக்கு இதுவரை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அதாவது வாக்குறுதிகளை கொடுத்து
அல்வாவை பத்தி அமாவாசைக்கு தான் சார் தெரியும், எங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
சரி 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 சரி, மதிவாணன்
கல்வி கடன் என்னன்ற கதை.
சார் அல்வாவை பத்தி அமாவாசைக்கு
சரி
அதாவது நீங்க கல்வி கடன்
தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
மதிவாணன், ஓகே
தொடங்கி ஒன்னே
சரிங்களா
ஓகே ஓகே, சரி, அமைதி அமைதியா அமைதி.
சொல்றேன், இங்க பாருங்க,
சீனிவாசன்?
சரி சரி,
எதிர்கட்சிகள் தவெக பண்ணுச்சா, நாம் தமிழர் பண்ணுச்சா, அதிமுக பண்ணுச்சான்னு ஆராய்ச்சி பண்ணாம
ம்
எங்க ஆராய்ச்சி பண்ணணும், அதை ஆராய்ச்சி பண்ணாம பேசுறீங்க
திராவிட மாடல் அரசு கடமையோட,
மதிவாணன்,
சார்.
அதாவது டங்ஸ்டன்ல
ஆராய்ச்சி பண்ணணும் சார், பண்ணாங்கன்னு என்ன அர்த்தம்
சரி சார், வெயிட் பண்ணுங்க சார், அவர் பேசட்டும் சார்.
பல மாதம் தூங்கிட்டு இருந்தீங்க, பல மாதம் தூங்கிட்டு இருந்தீங்க. எதிர்கட்சி தலைவர் உங்களை எழுப்பி விட்டு டங்ஸ்டனுக்கு போராட சொன்னாரு. சட்டம் ஒழுங்கு, போதை நடமாட்டம் எல்லாத்துக்கும் அதிமுக குரல் கொடுக்குது.
சார்? வெளியே சொல்லாதீங்க சார், சிரிச்சிட போறாங்க மக்கள்.
சரி சரி,
ஏன்னா நீங்க யாருடைய குரலையுமே காதுல வாங்காம தூங்கிட்டு இருக்கிற ஒரு அரசு, பொறுப்பற்ற ஒரு அரசு, மக்கள் விரோத அரசு.
ம்
இந்த அரசு வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, கவலைப்படாதீங்க.
ம்
அதிமுக மிகப்பெரிய வெற்றியை, மக்கள் வெற்றியை தருவாங்க.
ம்
சேலத்திலே டெபாசிட் இழப்பீங்க.
அதிமுக ஆட்சி அமைக்கும்.
சரி, நன்றி நன்றி.